அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது நீதியரசர் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு ஒரு அறிவுரை கொடுத்திருக்காரு. அது என்னன்றதை இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகள் மேலேயும் சீமான் மேலேயும் ஏகப்பட்ட வழக்குகள், விமர்சனங்கள் இருந்தாலுமே அது எல்லாத்தையுமே தாண்டி அவங்களால எப்படி எளிதில் கடந்து போக முடியுது அப்படின்னு அனைவருக்குமே ஒரு பெரிய சந்தேகமே இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே பதிலளிக்கிற விதமாக நிறைய பொதுக்கூட்டங்களை பார்த்தீங்கன்னா சீமானே சொல்லியிருக்காரு. இவ்வளவு நடந்துமே நாங்கள் எப்படி இந்த புத்துணர்ச்சியோடு இருக்கோம் அப்படின்னா, ஆரம்ப காலத்தில் எங்கள் மேலே வழக்கு வந்து நாங்கள் சிறைக்கு சென்ற போது எங்களுக்கு நீதி கொடுக்க வேண்டிய நீதியரசர் எங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னா, சீமான் நீங்கள் போராடுறீங்க, உங்களுக்கும் மக்களுக்கும் என்ன தேவையோ அதை அதை கேட்டு போராட்ட காலத்தில் நிற்கிறீங்க, இந்த ஒரு போராடுற குணத்தை மட்டும் நீங்கள் என்றைக்குமே விட்டுறக்கூடாது அப்படின்ற அறிவுரையை எனக்கு நீதியரசர் சொல்லியிருந்தாரு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. இந்த வழக்குகள், சிறை அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னும் நிறைய வரும். இது எல்லாத்துக்குமே பயந்து நீங்கள் போராடுற குணத்தையும் விமர்சிக்கிற தன்மையும் இழந்துடவே கூடாது அப்படின்னு நீதியரசர் எனக்கு கொடுத்த ஒரு அறிவுரை தான் என்னை இன்னும் கொண்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு. இது நடந்து ரொம்ப வருஷம் ஆகியிருந்தாலுமே தற்போது நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயத்திலையும் நீதியரசர் பார்த்தீங்கன்னா சீமானுக்கு இதே அறிவுரை தான் சொல்லியிருக்காரு. இந்த நீதியரசர் யார் அப்படின்ற ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இன்னும் தெரியாம இருக்கு. தற்போது தமிழ்நாடு காவல்துறை பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் வாயிலாக சீமானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இனிமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு போராட்டங்கள் கூட முன்னெடுக்கக்கூடாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை நீங்கள் தீவிரவாதிகளாக மாற்றிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு திமுக கட்சி உங்க மேலே புகார் செலுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் ரொம்பவே மறைமுகமாகவும் சீக்கிரட்டாகவும் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு நியூஸ் குறித்து எந்த ஒரு தகவலுமே பார்த்தீங்கன்னா இன்னும் வெளியாகல. நாம் தமிழ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் மூலம் தான் இந்த ஒரு தகவலே நமக்கு கிடைச்சிருக்கு. இப்படி இருக்க சூழல்ல இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாம் தமிழ் கட்சியோட நிர்வாகிகளை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கும் சரி உங்களுடைய கட்சி தலைவருக்கும் சரி நான் கொடுக்குற அறிவுரையாக என்ன இருக்கு அப்படின்னா, நீங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயந்து உங்க போராடுற குணத்தை விட்டுறக்கூடாது அப்படின்ற ஏற்கனவே ஒரு நீதியரசர் சீமானுக்கு கொடுத்த அதே அறிவுரை தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமானுக்கு இந்த நீதியரசர் கொடுத்திருக்காரு. பொதுவாகவே சிறைச்சாலைக்கும் வழக்குகளுக்கும் பயந்து ஒரு போராளி அடங்கிடவே கூடாது அப்படின்னு நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகிகளுக்கே சீமான் அறிவுரையாக சொல்லும்போது இந்த மாதிரி மிரட்டல்களுக்கெல்லாம் பயந்து அவர் போராடாம இருக்க மாட்டாரு அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அடுத்து வர செய்தியாளர்கள் சந்திப்புல சீமான் இந்த விஷயம் குறித்து பேசுவாரா மாட்டாரா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு இனி வரும் காலங்களில் நாம் தமிழ் கட்சியுடைய போராட்டங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.